வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடையில் இடது பக்கம் சிக்னல் போட்டு தற்பொழுது வலது பக்கமாக சென்று கொண்டிருக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்தில் வர்த்தக சங்க உறுப்பினர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எத்தகைய கலந்துரையாடல்களையும் நடத்தாது பொருளாதார மத்திய நிலையங்களை தனியார் நிறுவனங்களுக்கு கையளிக்கும் திட்டங்களை அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. இதில் கட்டமைப்பு சார் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதாக இருந்தால் வெளிப்படையாகவும் பொறுப்புடனுமே நடந்து கொள்ள வேண்டும் என்றாலும் எந்த பேச்சுவார்த்தைகளும் இணக்கப்பாடுகளும் எட்டப்படாமல் இதனை முன்னெடுக்க விளைவதன் காரணமாக இந்த முயற்சி தொடர்பில் பல சந்தேகங்கள் எழுகின்றன. அரசாங்கம் இந்த விடயத்தில் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. நாடாளுமன்றத்தில் எனது பேச்சு சுதந்திரத்தை பறித்தாலும் இந்த விடயங்களை முன்வைப்பேன். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை முன்வைத்து நேர்மறையான தீர்வுகளை தேடுவதற்கு நாடினாலும் அரசாங்கம் எனது பேச்சுரிமையை அனுமதிக்க மறுப்பது ஜனநாயக விரோத செயல் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாடசாலையின் வகுப்பறையிலுள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை 30க்குள் குறைப்பதே தமது நோக்கு என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு வகுப்பறையில் 50 அல்லது 60 பிள்ளைகளை வைத்துக் கொண்டு தரமான கல்வியை வழங்கவோ பிள்ளைகள் தொடர்பில் கவனம் செலுத்தவோ முடியாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய இதன் போது தெரிவித்தார். இந்த சீர்திருத்தங்கள் பாடத்திட்ட மாற்றங்களை மட்டும் நோக்காக கொள்ளாது ஆசிரியர் பணித்திறன் மேம்பாடு, நிர்வாக மறுசீரமைப்பு மற்றும் உள்கட்டமைப்பு அபிவிருத்தியை உள்ளடக்கியதாகவும் இருக்கின்றன. இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் அல்ல. எனவே நிபுணர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு தேசிய பொறுப்பு எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் கடந்த 16 ஆண்டுகளாக ஆசிரியர் பயிற்சி பாடத்திட்டங்களில் எந்தவிதமான புதுப்பிப்பும் செய்யப்படவில்லை என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆசிரியர் கல்வி தரத்தை மேம்படுத்தும் முயற்சியாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் அரச ஆசிரியர் பயிலுநர்களுக்கு புதிய பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் அவர் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மருந்து விற்பனையில் ஈடுபட்டுள்ள சந்தேகத்திற்கிடமான முறைகேடுகளை விசாரிக்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் உள்ள சீனா இலங்கை நட்புறவு தேசிய சிறுநீரக வைத்தியசாலைக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சில மருத்துவ விநியோகஸ்தர்கள் சந்தை விலையை விட 4-5 மடங்கு அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அதிக விலை நிர்ணயம் அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தில் லாப வரம்பை மீறுவதாகும் என அவர் சுட்டிக்காட்டினார். மருத்துவர்கள் வழமையான முறையில் வெளி நிறுவனங்களில் இருந்து மருந்துகள் மற்றும் அறுவை உபகரணங்களை பரிந்துரைக்க தகுதியுடையவர்கள் என அவர் கூறினார். இருப்பினும் சமீபத்திய ஊழல் சந்தேகம் குறிப்பிட்ட ஒரு மருத்துவ சந்தை மதிப்பை விட பல மடங்கு அதிகமான விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்த காரணத்தால் உருவாகியிருந்தது. அவசர கொள்முதல் உரிய சட்ட விதிகளின் கீழ் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கலாம். எனினும் சந்தையை விட பல மடங்கு அதிக விலைக்கு மருந்துகள் விற்கப்படும் போது அது சுரண்டலாகும் எனவும் அதுவே விசாரணைக்கு வழிவகுப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்ய கோரி நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. சம உரிமை இயக்கம் என்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இன்னும் ஒரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் போன்றவற்றை வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்றைய தினம் காலை 9 மணியளவில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, புலனாய்வு துறையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் நெல்லியடி விசேட அதிரடி படையினரால் ஓர் விசேட சுற்றிவளைப்பு ஒன்றினை நாகர்கோவில் பகுதி முழுவதிலும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பில் பொதிகள் 40 அடங்கிய 81,300 கிலோ கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளார். மீட்கப்பட்ட கேரளா கஞ்சா மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் சிங்களவர்களை படுகொலை செய்தது மனித படுகொலை இல்லையா? இதற்கு யார் நீதி பெற்றுக் கொடுப்பது என நாட்டுக்கான தேசிய அமைப்பின் செயலாளர் அசேப எதிரிசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். பழைய செம்மணி புதைகுழி தற்பொழுது தோண்டப்படுகிறது. சிங்களவர்களின் படுகொலை புதைகுழிகளை யார் அகழ்வது? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் மனித படுகொலையாளர்களாகவும் பயங்கரவாதிகள் வீரர்களாகவும் சித்தரிக்கும் நிலை தற்பொழுது காணப்படுகிறது.
ஐநா சபை நடுநிலையான வகையில் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தின் முன்பாக எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த நாட்டில் இடம்பெற்ற 30 ஆண்டுகால யுத்தத்தால் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஒட்டுமொத்த மக்களின் மனித உரிமைகளும் மீறப்பட்டன. இவ்வாறான நிலையில் ஒரு பகுதியை மாத்திரம் இலக்காக கொண்டு அவதானம் செலுத்தப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பினர் நாடு முழுவதிலும் மேற்கொண்ட 100 தாக்குதல்களின் படங்களை ஐக்கிய நாடுகள் சபையின் காரியாலயத்தின் முன்பாக காட்சிப்படுத்தியுள்ளோம். விடுதலை புலிகளின் அமைப்பினரால் இந்த நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டன. இவற்றை ஆராய்வதை விடுத்து இலங்கை இராணுவத்தின் மீது தான் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இந்த நாட்டில் இன்றும் நாட்டுப்பற்றாளர்கள் உள்ளார்கள். போலியான மனித உரிமைகளுக்கு ஐநா சபை அடிபணியக்கூடாது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் உணவுக்காக காத்திருந்த 35 பலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் 70 பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் அரைவாசி பகுதியினர் உணவுக்காக காத்திருந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை நேற்றைய தினம் மாத்திரம் 90 தாக்குதல்களை இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்களுக்கு பாகிஸ்தான் தனது வான்வெளியை மூடுவதற்கான காலத்தை நீடித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி வரை பாகிஸ்தான் தனது வான்வெளியை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. பாகிஸ்தானில் தொடர்ந்தும் பெய்து வரும் கனமழை காரணமாக 63 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 290 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்கள் பலர் மழை காரணமாக இடிந்து விழுந்த கட்டிடங்களில் சிக்கி உயிரிழந்ததாகவும் பலர் நீரில் மூழ்கி மற்றும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடும் மழை காரணமாக அங்கு பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் 260 பேரை காவு கொண்ட ஏர் இந்தியா விமான விபத்தின் தலைமை விமானி விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே எரிபொருள் விநியோகத்தை நிறுத்தி இருக்கலாம் என கருப்பு பெட்டி உரையாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயல்பாடு மற்றும் விமானியை பீதியடைய செய்திருக்கலாம் என அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமான விபத்து தொடர்பில் கடந்த வாரம் வெளியிடப்பட்ட முதலாவது அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் விமானத்தின் இயந்திரத்திற்கான எரிபொருள் விநியோகம் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக ஒரு வினாடி காலத்தினுள் 2 இயந்திரத்திற்குமான எரிபொருள் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இது தவிர ஏன் எரிபொருள் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டது என துணை விமானி ஒருவர் கேட்டபோதும் மற்ற விமானி தான் அவ்வாறு செய்யவில்லை என்று தெரிவிக்கும் பதிலும் பதிவாகியுள்ளதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேவேளை இந்திய விமானிகள் கூட்டமைப்பின் தலைவர் போல் ஸ்ட்ரீட் ஜேர்னலி குறித்த அறிக்கையை கண்டித்துள்ளார். விமானிகள் எரிபொருள் விநியோக கட்டுப்பாட்டை நிறுத்தியதாக முதல் கட்ட அறிக்கையில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இறுதி அறிக்கை வெளியாகும் வரை பொறுமையாக காத்திருக்குமாறு இந்திய விமானிகள் கூட்டமைப்பின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.